நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அலுவலகம் செல்லும் சாலையில் ஒரு பெரியவர் ஒருவர் வெயில் மழை என்று கூட பார்க்காமல் பொம்மைகளை விற்று கொண்டு இருப்பதை நான் பார்த்திருக்கிறேன். நேற்று மாலை குழந்தைக்கு ஒரு பொம்மை வாங்கலாம் என்று அவரிடம் ஒரு வெள்ளை நிற பூனை பொம்மை கொடுங்கயா என்று கேட்டேன். அவர் 80 ரூபாய் என்றார். பணக்கார கடைகளில் பேரம் பேசாமல் ஏழைகளிடம்தானே நாம் பேரம் பேசுவோம். அதுதானே சராசரி மனிதர்களின் இயல்பு. அதனால் நான், என்னங்கய்யா ஒரு குழந்தை பொம்மை 80 ரூபாயா, 70 ரூபாய்க்கு கொடுங்க என்றேன். அவர் என் கண்களை உற்று பார்த்து, இதை குழந்தைக்கா வாங்குகிறீங்க என்றார். நான் ஆமாம் என்றேன். அவர் கொஞ்சம் மெதுவான குரலில், சரி கொடுங்கய்யா என்றார். அவர் கண்களில் லேசாக கலங்கியதை நான் கவனித்தேன். அது மனதை என்னென்னவோ செய்தது. ஏய்யா என்னாச்சு, ஏன் அழுறீங்கன்னு கேட்டேன். ஒன்றும் இல்லை சார் என்றார். நான் மீண்டும் மீண்டும் வற்புறுத்தி கேட்க அவரும் மெதுவாக சொல்ல ஆரம்பித்தார். நான் ஆவுடையப்பன், 77 வயது. பார்வதி என்னுடைய மனைவி, 73 வயது. எங்களுக்கு 6 குழந்தைகள். மிகவும் ஏழ்மையான குடும்பம் வேறு. ஆவுடையப்பன் சொல்கிறார், மிகவும் கஷ்டமான நிலையில் பிள்ளைகளை வளர்த்தேன். பல நாட்கள் நானும் மனைவியும் சாப்பிட்டது கூட கிடையாது. அப்படி இருக்கும்போது பிள்ளைகளை கண்டிப்பாக நாம் சாப்பிட்டே ஆக வேண்டும் என்று பிள்ளைகளுக்கு கொடுத்து விடுவோம். பிள்ளைகள் சாப்பிட்டதுண்டு. பல நாள் இரவு பட்டினி இருந்திருக்கிறோம் நாங்கள் இருவரும். ஒரு நாள் கூட மனைவி இதற்காக என்னோடு சண்டை போட்டதே இல்லை. பிள்ளைகள் சாப்பிட்டால் போதும் என்பாள். பிள்ளைகள் எல்லாம் திருமணம் முடித்து சென்று விட்டனர். தடுமாறும் வயது. ஆதலால் பெற்ற மக்களின் வீட்டில் போய் இருக்கலாம் என்ற எண்ணத்தில் மூத்த மகனிடம் சொன்னேன். அதற்கு அவன், இருவரையும் கூட்டிக் கொண்டு போய் வைத்து பராமரிக்க முடியாது, யாராவது ஒருவர வரலாம். அப்படி நான் மூத்த மகன் வீட்டிற்கும் மனைவி வேறு ஒரு மகன் வீட்டிற்கும் சென்றோம். 47 வருடங்கள் ஒன்றாக வாழ்ந்த மனைவியை பிரிந்து தனிமையில் பல நாட்கள் நான் அழுது இருக்கிறேன். மனைவியின் நினைவுகள் 2 வார்த்தை கூட பேச முடியாமல் அழுதிருக்கின்றேன். இறுதியில் என் மனைவி இருக்கும் ஊருக்கு சென்றேன். என் மனைவியோடு நான் சொன்னேன், நாம் வேறு எங்காவது போய்விடலாமா என்றேன். மனைவியும் அழுது கொண்டே சம்மதித்தாள். வெளியே வந்து ஒரு வருடமாகிறது. நான் குழந்தைகளின் பொம்மைகள் நடந்து விற்கிறேன். தினமும் 80 ரூபாய் முதல் 100 ரூபாய் வரை கிடைக்கும். எனக்கு வயது 77 ஆகிறது. எப்போது வேண்டுமானாலும் நான் இறந்து விடலாம். ஏன், நான் நடந்து கொண்டிருக்கும் போதே கூட மரணம் வரலாம். அதனால் அந்த 100 ரூபாயில் கொஞ்சம் மிச்சம் பிடித்து சேமிக்கிறேன். அது எங்கள் மரண செலவிற்கு. என் பிள்ளைகளுக்கு அந்த செலவு கூட வேண்டாம். அதை மனைவியிடம் கொடுத்து வைக்கிறேன். ஒரு நாள் இந்த பணம் எதற்கு சேமிக்கிறீர்கள் என்று என் மனைவி கேட்டாள். நான் நம்முடைய மரண செலவிற்கு என்று சத்தமாக கத்தி அழுதே விட்டேன். உடனே அவளும் அழுது விட்டாள். இப்பொழுது என் மனைவியின் பிரார்த்தனை, என் கணவர் மரணிக்கும் அதே நேரத்தில் எனக்கும் மரணத்தை கொடு சாமி என்றுதான் அடிக்கடி சொல்கிறார். என் பிரார்த்தனையும் அதுவேதான் என்று அவர் சொல்லவும் இதை கேட்டுக்கொண்டிருந்த நான் மனதால் நொறுங்கி போனேன்.
நீங்கள் இங்கே இருப்பது உங்கள் பிள்ளைகளுக்கு தெரியுமா என்று கேட்டேன். அவர் தெரியாது என்றார். எனக்கு மனம் கனத்து போனது. நாம் நாகரிகமான உலகில்தான் வாழ்கிறோமா? சாதாரண மக்களிடம்தான் எத்தனை எத்தனை வலிகள் புதைந்திருக்கின்றன. இதை கேட்கும்போதே என் கண்கள் கலங்கி நின்றது. அந்த பெரியவரை ஒருவாறு கட்டி அணைத்து கொண்டு பேரம் பேசிய அந்த 10 ரூபாயையும் திரும்பவே கொடுத்துவிட்டு மன நிம்மதியோடு அங்கிருந்து புறப்பட்டேன். அந்த முதியவர் கண்களில் இருந்த அந்த கண்ணீர் என்னை மீண்டும் மீண்டும் கண்கலங்கச் செய்தது. நான் வெளியில் அதை சொல்லாமல் கண்களை துடைத்து கொண்டு அங்கிருந்து புறப்பட்டேன். இனியாவது என் அப்பா அம்மாவை நான் இப்பொழுது எப்படி பார்த்துக் கொள்கிறேனோ அதே மாதிரியே நான் சாகும் வரை பார்த்துக் கொள்வேன் என்று மனதில் உறுதி எடுத்துக்கொண்டேன். ஆகவே தயவு செய்து பெற்றோர்களை என்ன தயவு செஞ்சு ஒதுக்கி வைக்காதீர்கள். மனைவிக்காக பெற்றோர்களை ஒதுக்கி வைக்கும் ஒவ்வொரு ஆண்மகனுக்கும் இந்த வீடியோ ஒரு சமர்ப்பணமாகும். இந்த வீடியோ உண்மையிலுமே கண் கலங்க செய்தது. அந்த 5 பிள்ளைங்களை பெற்ற அந்த அப்பா அம்மா என்ன பாவம் செஞ்சாங்க? இப்படி நடு ரோட்டில் பொம்மை விற்று சம்பாதிக்கணும்னு அவங்களுக்கு என்ன தலையெழுத்தா? 77 வயசாகுது பாவம். அந்த தாத்தா அவங்கள பார்க்கும்போது நமக்கே கண்கள் கலங்குது. இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.